வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்றைக்கி மீண்டும் சந்திப்போம் சேனல் வந்து Swaraj eight double five F E tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துருன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Swaraj eight double five F E tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. சிங்கிள் ஓனரில் இருக்கக்கூடிய ஈரோடு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டு, எந்த இடத்துலையும் ஒரு துளி கூட பெயிண்ட் டச்சப் கிடையாதுங்க. சேற்றளவு பணிகளை இது வரைக்கும் ஈடுபடாத வண்டிங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்களையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஐம்பத்தி ரெண்டு ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு பவர் ஸ்டீரிங், ஆயில் பிரேக் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துடுங்க. நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயர் நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அளவுக்கு பட்டனோடு இருக்குதுங்க. பிடிஏ வந்து ஃபைவ் ஃபார்ட்டி ஆர்பிஎம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடி பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு நாற்பத்தி ரெண்டு ரோட்டாவேட்டர், அஞ்சு கொத்து, ஒம்பது கொத்து, டெய்லர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்லா இழுவை திறனில் இயங்கக்கூடிய வண்டிங்க. டிஸ்க் பெயிண்டெல்லாம் உள்ளே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்க பார்த்துங்க. ஒரிஜினாலிட்டி பக்காவாக இருக்கக்கூடிய வண்டிங்க. Engine oil, gear oil, ground எல்லாமே பக்காவான ரொட்டீன் மெயின்டெனன்ஸில் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. வண்டியில் தற்போதைக்கு எந்த செலவுமே கிடையாதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வண்டியினுடைய பானட் பெயிண்டில் தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்க பார்த்துங்க. பானட் பெயிண்ட் கூட பேடாக கிடையாதுங்க. பக்காவான மெயின்டெனன்ஸில் வச்சு ஓடிட்டு இருக்கக்கூடிய வண்டிங்க. இந்த Swaraj eight double five F E tractor தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் கொடுமுடி அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. பெயர் மாற்றம் செய்வதற்கு ஆதார், ஓடிபி எல்லாமே வாங்கிக்கலாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பக்காவான கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பெயிண்ட் டச்சப் கிடையாதுங்க. எல்லாமே ஒரிஜினாலிட்டி பக்காவாக இருக்கக்கூடிய டிராக்டருங்க. தேவைப்பட்ட விவசாயிகள் இந்த Swaraj eight double five F E டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். இந்த வண்டி அதே மாதிரியே கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்பட்ட விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்பட்ட விவசாயிகள் இந்த Swaraj eight double five F E டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.